Hi friends, welcome to Saran Thambi tech channel. என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறாந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற விஷயங்கள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட வந்து ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க, ஷார்ட்ஸ் வீடியோ எந்த அளவில் வச்சு பண்ணணும், நார்மல் வீடியோ எந்த அளவில் வச்சு பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை உங்களுக்கு நான் தெளிவான முறையில் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். இப்போ இன்ஷாட் ஆப் எல்லோரும் பயன்படுத்துவீங்க. அப்போ இன்ஷாட் ஆப் ஓப்பன் பண்ணிட்டு வீடியோ அப்படிங்கிற கேட்டகரிக்கு போயிடுங்க. போயிட்டு அதில் நியூ அப்படிங்கிறத போய்க்கோங்க. போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வீடியோ எதுவும் நீங்கள் போய் எடுத்திருப்பீங்க. அந்த வீடியோவை ஷார்ட்ஸில் மேக் பண்ணணுமா இல்லை வந்து நார்மலில் மேக் பண்ணணுமாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்கள், சைடில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்கு பாருங்கள், கேன்வாஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் உள்ளே போயிட்டு 9:16 இந்த ரேஷியோவில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் வரும். ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம். அதாவது 15 செகண்ட்லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம். அதே மாதிரி நீங்கள் நார்மல் வீடியோ தான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அடுத்த ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதே கேன்வாஸ் போயிட்டு அதே கேன்வாஸ் தொட்டிங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா 16:9 இதில் வச்சிங்கன்னா நார்மலாகும். இது ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு எடுத்திருந்தது, இப்போ நார்மல் வீடியோவை நம்ம மாற்றிக்கலாம். இதில் நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மல் வீடியோவில் இது வந்து இந்த நார்மல் வீடியோ பார்த்திங்கன்னா 30 செகண்ட் எடுத்தாலுமே இதில் நார்மல் வீடியோவில் வைக்கலாம். அதுவே நீங்கள் இதில் வந்து 3 நிமிஷத்துக்குள்ளே எடுத்தாலுமே அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் தான் போய் விழுவும். அதாவது 19:16 எடுத்திருந்தீங்க அப்படின்னாலும் இல்லை எடிட் பண்ணாலுமே 3 நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மல் வீடியோவுக்கு போகாது, ஷார்ட்ஸில் தான் வரும். அதே நீங்கள் 16:9 இதில் வச்சு நீங்கள் எடிட் பண்ணினீங்க அப்படின்னா 30 செகண்டாக இருந்தாலும் நார்மல் வீடியோ தான் போய் விழுவும், 15 செகண்டாக இருந்தாலும் நார்மல் வீடியோவில் தான் வரும். அப்போ வந்து நார்மல் வீடியோவில் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு டாலர் ரெவன்யூ வந்து அதிகமாகும். ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 1,00,000 வியூஸ் போனால் ஒரு நிமிஷம் வீடியோ போட்டு 1,00,000 வியூஸ் போனால் $1 மேனிக்கு தான் கிடைக்கும். அதுவே பார்த்திங்கன்னா நார்மல் வீடியோவில் உங்களுக்கு 10,000 வியூஸ் போயிருந்தால் கூட $4 $3 வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். 1000 வியூஸுக்கு பார்த்திங்கன்னா 35 ரூபா அந்த ரேஞ்சுக்கு நமக்கு கிடைக்கிது. நம்ம அது இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான் கிடைக்கிது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 16:9 வச்சு நீங்கள் 4 நிமிஷம் வீடியோவோ போடுறீங்களா போடுங்க, 5 நிமிஷம் போடுறா இருந்தாலும் போடுங்க. அதை வந்து 16:9 அதில் போடுங்க. இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் பண்ணாத சேனலாக இருந்தீங்கன்னா நார்மல் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்ச் அவர் கெயின் ஆகும். அதுவே நீங்கள் அதே வீடியோவை ஷார்ட்ஸில் நீங்கள் போய் 3 நிமிஷம் போட்டாலுமே உங்களுக்கு வாட்ச் அவர் 0 தான் கிடைக்கும். அதே அதை 3 நிமிஷத்தை நார்மல் வீடியோவில் போட்டிங்கன்னா 50 வியூஸ் போனாலுமே உங்களுக்கு அதில் ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் உங்களுக்கு வாட்ச் அவர் கெயின் ஆகும். இது ஒரு நல்ல ட்ரிக்கு. இதை ரொம்ப பேருக்கு வந்து தெரியாமல் இருந்தாங்க. என்கிட்ட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் அவங்களுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். அவங்களோட கமாண்டையும் நான் இந்த வீடியோ கூட இணைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் நான் சொல்கிற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இவ்வளோ தான் இன்ஸ்டாட்டில் வந்து இவ்வளோ தான், இப்படி தான் நம்ம எடிட் பண்ணுறது. இன்ஸ்டாட்டில் பற்றி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். பேசிக்காக எப்படி வீடியோ எடிட் பண்ணலாம், வாய்ஸ் எப்படி கொடுக்கலாம், மியூசிக் எப்படி வைக்கலாம், ரெண்டு வீடியோ வந்து ஒன்றா சேர்க்குறது எப்படி, 4 வீடியோ ஒன்றா சேர்க்குறது எப்படி, ஃபோட்டோ எடிட்டிங் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். முடிஞ்ச டைம் இருந்ததுன்னா அந்த வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.